அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்தின் படுகொலைகள் மீண்டும் உச்சமடைந்திருக்கின்றன. பத்திரிகையாளர்கள் இலக்கு வைக்கப்பட்டு தாக்கப்பட்டிருக்கின்றார். அதில் ஒரு முக்கிய புகைப்பட பத்திரிகையாளர் உயிரிழந்திருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. மேற்கு கரையில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் மீது ஒரு கத்திக்குத்து தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றது. நெதன்யாகுவினுடைய அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு வந்து விடுமா என்று சொல்லும் வகையில் இஸ்ரேலிய ஜனாதிபதி ஹெர்சாக் ஒரு மிகப்பெரிய காலக்கெடு அல்லது நிபந்தனையை நெதன்யாகுவுக்கு விதித்திருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் உலகில் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் போர் நிறுத்தம் அமுல்படுத்தப்பட்டு வந்தாலும் இஸ்ரேலின் போர் நிறுத்த மீறல்கள் தொடர்ச்சி தொடர்ச்சியாக நாங்கள் பேசி வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய நாளிலும் பாலஸ்தீன புகைப்பட கலைஞர் பத்திரிகையாளர் மற்றும் அவருடன் சென்ற பத்திரிகையாளர் மீது இஸ்ரேல் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் பாலஸ்தீன பத்திரிகையாளர் முகமது வாடி அவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார். முகமது அப்துல் பத்தா அஸ்லாச் என்ற பத்திரிகையாளர் காயமடைந்திருப்பதாக பஃபா செய்தி நிறுவனம் உறுதிப்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக பாலஸ்தீன பத்திரிகையாளர்கள் மீது தொடர்ச்சியாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இலக்கு வைத்து உண்மைகள் வெளியுலகுக்கு சென்று விடாமல் அல்லது உண்மையை சொல்பவர்களின் குரல் வலையை நசுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் மிக மோசமான தாக்குதல்களை நடத்தி வருவதை தொடர்ச்சியாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில்தான் இன்று காயமடைந்திருக்கக்கூடிய பத்தா அல்காஜ் அவருடைய ஒரு சகோதரரும் ஏற்கனவே மே மாதம் இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எனவே இது தற்செயலாக இடம்பெற்ற தாக்குதல்கள் கிடையாது. பாலஸ்தீன மக்களினுடைய துயரை வெளியுலகுக்கு கொண்டு செல்லும் பத்திரிகை குரல்களை நசுக்கி ஒடுக்கும் முகமாக இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு இந்த படுகொலைகளை நடத்தி இருக்கின்றார்கள் என்பது தெளிவாக இருக்கின்றது. எனவே பத்திரிகையாளர்களையும் தற்போது கொல்வதற்கு மீண்டும் இஸ்ரேல் ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது ஒரு அபாயகரமான மாற்றம். இதை ஆரம்பத்திலேயே மத்தியஸ்த நாடுகள் தடுக்காவிட்டால் மீண்டும் ஒரு படுகொலைக்கு இஸ்ரேல் தயாராவதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ரம்லாவில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் மீது கத்திக்குத்து தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இதில் நான்கு இஸ்ரேல் இராணுவத்தினர் காயமடைந்திருப்பதாகவும் இஸ்ரேலிய இராணுவத்தின் குடியேற்றத்திற்கு அருகில் சென்ற ஒருவர் சரமாரியாக இஸ்ரேல் இராணுவத்தின் மீது தாக்குதல் நடத்தியதில் நான்கு இஸ்ரேல் இராணுவத்தினர் கத்திக்குத்து தாக்குதலில் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். பின்னர் அந்த நபர் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. மேற்கு கரையில் இஸ்ரேல் நடத்தி வரும் அட்டூழியங்களுக்கும் அநியாயங்களுக்கும் எதிரான மக்களின் இயல்பான எழுச்சி அல்லது கோபத்தின் வெளிப்பாடுதான் இதுவென இன்று அல்கசாம் படைப்பிரிவு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் குறிப்பாக இன்றைய நாளில் ட்ரம்பின் உடைய தூதரை அவசரமாக சந்தித்திருக்கின்றார். ட்ரம்பினுடைய மத்திய கிழக்கு தூதர் மெர்கோன் ஓர்டக்ஸ் லெபனான் செல்வதற்கு முன்பாக அவர் இஸ்ரேலுக்கு நேரடியாக வந்து குறிப்பாக இஸ்ரேலிய வெளியுறவுத்துறை அமைச்சர் மற்றும் பாதுகாப்புத்துறை அதிகாரிகளை சந்தித்திருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லாவின் ஆயுதங்களை லெபனான் இராணுவத்தை வைத்தே அகற்றும் ஒரு நடவடிக்கையை இஸ்ரேலும் அமெரிக்காவும் மேற்கொண்டிருந்தார்கள். இதற்காக தங்களுடைய ஒரு கைப்பொம்மையான ஜோசப் அவுன் என்பவரை ஜனாதிபதியாக்கி லெபனான் இராணுவத்திற்கு மிகப்பெரிய அளவில் மில்லியன் கணக்கான நிதியை ஒதுக்கி ஆயுதங்களை வழங்கியெல்லாம் பல நகர்வுகள் சூழ்ச்சிகளை செய்து பார்த்தார்கள். ஆனால் ஹிஸ்புல்லாக்களிடம் லெபனான் இராணுவத்தால் நெருங்க முடியவில்லை. அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுதங்களை கைப்பற்றிவிட்டு ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கின்றோம் என்று அவர்கள் அங்கு ஷோ காட்டினாலும் ஹிஸ்புல்லாவை எதிர்த்து லெபனான் இராணுவத்தால் அங்கு நிற்க முடியாது என்பதுதான் நிதர்சனம். ஏனெனில் ஹிஸ்புல்லாவிடம் நன்கு பயிற்சி பெற்ற போராளிகள் இருக்கின்றார்கள், அதிநவீனமான ஏவுகணைகள் இருக்கின்றன. மிகப்பெரிய அளவில் தளபதிகள் அளிக்கப்பட்டாலும் அவர்கள் மிகப்பெரிய அளவிலான ஆயுத பலத்தை தற்போதும் கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, லெபனான் இராணுவத்திற்கு இல்லாத ஒரு விடயம் ஹிஸ்புல்லாக்களிடம் இருக்கின்றது, மக்கள் ஆதரவு என்று பார்த்தால் லெபனான் இராணுவத்துக்கு இருக்கும் லெபனானியர்களின் ஆதரவை விட ஹிஸ்புல்லா இயக்கத்திற்கு இருக்கக்கூடிய ஆதரவு மிகப்பெரிய அளவில் இருக்கின்றது. ஏனெனில் ஹசன் நஸ்ரல்லாவினுடைய இறப்பிற்கு அங்கு நடந்த இறுதி நிகழ்வில் கலந்து கொண்ட கூட்டமே அதற்கு சாட்சியாக இருந்தது. எனவே லெபனான் இராணுவம் ஹிஸ்புல்லாக்களின் ஆயுதங்களை களைய முடியாத சூழ்நிலையில் இஸ்ரேல் நேரடியாக தற்போது ஒரு நடவடிக்கையை ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிராக லெபனானில் தரைவழி தாக்குதலை நடத்துவதற்கு மிகப்பெரிய அளவிலான திட்டங்கள் ஏற்பாடுகள் நடைபெற்று வரும் சூழ்நிலையில்தான் ட்ரம்பினுடைய தூதுவர் நேரடியாக மோர்கான் ஒடக்ஸ் நெதன்யாகுவின் வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்தித்திருக்கின்றார். ஏன் இஸ்ரேலினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கிடியோன் சார் அவர்கள் குறிப்பிடுகின்றார், லெபனானின் நிலைமை குறித்து ஒரு விவாதம் நடைபெற்றிருக்கின்றது. விரைவில் ஹிஸ்புல்லாக்களினுடைய ஆயுதங்கள் களையப்படாவிட்டால் நாங்கள் ஒரு நேரடி போரில் ஈடுபடுவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். ஹிஸ்புல்லாக்களின் ஆயுதங்களை லெபனான் படைகள் களைவது சாத்தியமே கிடையாது. எனவே இஸ்ரேல் இராணுவமும் ஹிஸ்புல்லாக்களும் அடுத்த வருட ஆரம்பத்தில் நேருக்கு நேர் மோதக்கூடிய சூழ்நிலை அண்மித்திருக்கின்றது என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. அடுத்து ஹமாஸ் மற்றும் இஸ்ரேலை அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு மிக விரைவில் கொண்டு வர முடியும் என்று கத்தார் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்கள். பாலஸ்தீன பிரதேசத்தில் தொடர்ச்சியான அமைதி ஒப்பந்தத்திற்காக இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் பேச்சுவார்த்தைகள் புதிய கட்டத்திற்கு கொண்டு வரப்படுவதாக கத்தார் நம்பிக்கை வெளியிட்டிருக்கின்றது. மிக விரைவில் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகளுக்காக இரு தரப்பினரையும் நாங்கள் வலியுறுத்த நினைக்கின்றோம் என்று கத்தாருடைய செய்தி தொடர்பாளர் மஜித் அல் அன்சாரி குறிப்பிட்டிருக்கின்றார்.
ஏற்கனவே முதலாம் கட்டத்தில் இருக்கக்கூடிய போர் நிறுத்த உடன்படிக்கையை இஸ்ரேல் சரிவர கடைபிடிக்கவில்லை. இந்த இரண்டு மாத கால பகுதிக்குள் முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்களை கொன்று குவித்து விட்டார்கள். மேற்கு கரையில் ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனர்களை வீடுகள் அழிக்கப்பட்டு விட்டன. காசாவில் மிக பெரிய அளவில் தினசரி இரண்டு மூன்று பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டு கொண்டே இருக்கின்றார்கள். ஆயிரக்கணக்கானவர்கள் மேற்கு கரையில் கைது செய்யப்பட்டு விட்டார்கள். எந்த நம்பிக்கையில் மீண்டும் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையில் இரண்டு தரப்பையும் ஈடுபடுத்தப் போகின்றோம், அதற்கான நம்பிக்கை ஏற்பட்டிருப்பதாக கத்தார் குறிப்பிடுகின்றார்கள் என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வியாகத்தான் இருக்கின்றது. அது மட்டுமல்ல, கத்தாருடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அன்சாரி குறிப்பிடுகையில் இஸ்ரேலிய கட்டுப்பாட்டு பகுதிகளில் உள்ள கமாஸ் போராளிகளின் சுரங்கப்பாதையில் இருக்கக்கூடியவர்களின் பிரச்சினை குறித்தும் இந்த இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையில் பேச இருக்கின்றோம் என்பதை தெரிவித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே ராஃபா சுரங்கத்தில் சிக்கியுள்ள அல்கசாம் போராளிகளை எந்தவிதமான ஒரு சிக்கலுமின்றி வெளியேற்றுவது குறித்து எகிப்து, கத்தார், துருக்கி இஸ்ரேலுடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார்கள். ஆனால் அது தோல்வியில் முடிவடைந்தது. பின்னர் அது தொடர்பில் எந்த விடயங்களும் தெரிவிக்கப்படாத சூழ்நிலையில் மீண்டும் தற்போது கத்தாரினுடைய அறிவிப்பு வந்திருக்கின்றது. அடுத்து நெதன்யாகு தன்னுடைய குற்றங்களை மன்னிக்க வேண்டும் என்று கூறி கெர்சாக் இஸ்ரேலிய ஜனாதிபதிக்கு கருணை மனு அனுப்பியிருந்தார். ஒரு மன்னிப்பு கடிதம் பகிரங்கமாக வெளியிடப்பட்டது. டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகமும் நெதன்யாகுவை மன்னிக்க வேண்டும், அவன் எவ்வளவு பெரிய குற்றவாளியாக இருந்தாலும் நீங்கள் மன்னித்து விடுங்கள், ஏனெனில் அந்த போர்க்குற்றவாளி தான் ட்ரம்பினுடைய நண்பர், இவ்வாறான கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. ஆனால் நெதன்யாகுக்கு மன்னிப்பு கொடுக்கக்கூடாது என்று இஸ்ரேலுக்குள்ளே இணைத்து போராட்டங்கள் வெடித்திருந்தன. அது தொடர்பான செய்திகளை நாங்கள் தெளிவுபடுத்தியிருந்தோம். இந்த சூழலில் தற்போது நெதன்யாகு அரசியல் வாழ்க்கையிலிருந்து முற்றாக ஓய்வு பெற வேண்டும், உடனடியாக முன்கூட்டிய தேர்தல்களை நடத்த வேண்டும், சட்ட ஒழுங்குகளுக்கு அமைவாக அனைத்து வேலை திட்டங்களும் முன்னெடுக்கப்பட வேண்டும், அக்டோபர் ஏழு தாக்குதல் தொடர்பான முழுமையான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு பலவீனமான அதிகாரிகள் பதவியிலிருந்து நீக்கப்பட வேண்டும். இந்த நான்கு நிபந்தனைகளும் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் அல்லது செயல்படுத்தப்பட்டால் நெதன்யாகுவுக்கு நான் பொது மன்னிப்பு வழங்கலாம் என்று இஸ்ரேலிய ஜனாதிபதி கெர்சாக் ஒரு மிகப்பெரிய செக் வைத்துள்ளார். அதாவது நெதன்யாகு அரசியலில் இருந்து முற்றாக வெளியேற வேண்டும். அதாவது நெதன்யாகுவின் அரசியலுக்கு சாவு மணி அடிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அவனுக்கு பொது மன்னிப்பு கொடுக்க வேண்டுமாக இருந்தால் அரசியலை விட்டே ஓடிவிட வேண்டும். முன்கூட்டிய தேர்தல்களை நடத்தி சட்டம் ஒழுங்குகளுக்கு ஏற்றபடியில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும். அக்டோபர் ஏழு தாக்குதல் தொடர்பிலான அனைத்து விசாரணைகளையும் முழுமைப்படுத்தப்பட வேண்டும். இவை நிறைவேற்றப்பட்டால் மட்டுமே மன்னிப்பென்று இஸ்ரேலிய ஜனாதிபதி கூறியிருப்பது நெதன்யாகுவுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது.
ஒருபுறம் ஊழல் மோசடி குற்றச் செயல்களுக்கு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பில் இறுதியில் தண்டனை பெற்றுக்கொள்வதா அல்லது முழுமையாக அரசியலை விட்டு விலகி இதிலிருந்து தப்பித்து வேறெங்காவது சென்று விடுவதா என்பதுதான் நெதன்யாகுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். இதை எவ்வாறு நெதன்யாகு சமாளிக்கப் போகின்றார், அடுத்து வரும் நாட்களில் இஸ்ரேலில் இது தொடர்பில் என்ன விடயங்கள் மாற்றமடையப் போகின்றன என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் எதிர்க்கட்சித் தலைவர் ஜார் லாபிட் நெதன்யாகு தனது குற்றத்தை ஒப்புக்கொள்ளவில்லை என்றும் வருத்தம் தெரிவிக்கவில்லை என்றும் சாட்டுப்போக்கான காரணங்களை கூறிய பொது மன்னிப்பு கேட்டிருப்பதால் பொது மன்னிப்பை ஜனாதிபதி வழங்கக்கூடாது என்றும் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். இது நெதன்யாகுக்கு இஸ்ரேலுக்குள் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கலாக மாறியிருக்கின்றது. அடுத்து இந்த இஸ்ரேலினுடைய ஐ டுவெண்ட்டி ஃபோர் மற்றும் டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் ஊடகங்கள் ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். பன்னிரண்டு நாள் யுத்தத்தின் போது இஸ்ரேலிய தாக்குதல்களில் ஈரானின் ஏவுகணை அமைப்புகள் மிகப்பெரிய அளவில் சேதப்படுத்தப்பட்டு அழிக்கப்பட்டாலும் தற்போதுள்ள நிலைமையில் ஈரான் தன்னுடைய ஏவுகணை அமைப்பை மீட்டெடுத்து விட்டதாகவும் முன்பை விட நவீனத்துவம் மிக்க அதிக அளவிலான ஏவுகணைகளை உருவாக்கி இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவதற்கு மிக பெரிய அளவில் தயார் நிலையில் ஈரான் இருப்பதான செய்திகளை தற்போது இஸ்ரேலிய ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். மேலும் ஈரானின் உடைய இந்த ஏவுகணைகள் இஸ்ரேலின் இருத்தலியல் அச்சுறுத்தலுக்கு மிக பெரும் சவாலாக அமையும் என்று தெரிவித்திருப்பதுடன் முந்தைய தாக்குதலிலிருந்து ஈரான் பல விடயங்களை கற்றுக்கொண்டிருப்பதால் இனி ஒரு போர் ஏற்பட்டால் அது இரண்டு தரப்புக்கும் மிக கொடூரமான ஒரு போராக இருக்கும் என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அதே போல ஈரானினுடைய ஏவுகணை உற்பத்தி மையங்களும் தொடர்ச்சியாக புதிய வகை ஏவுகணைகளை உருவாக்கி வருவதால் இனி ஒரு போர் ஏற்பட்டால் முன்பை விட ஈரானினுடைய பதிலடி மிக கடுமையாக இருக்கும் என்பது மட்டும் தெளிவாக தெரிகின்றது. இஸ்ரேலிய ஊடகங்களே தற்போது இதை வெளியிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். வெனிசுலா அமெரிக்கா இடையிலான மோதல் மிக பெரிய அளவில் உச்சமடைந்திருக்கின்றது. எந்த நேரத்திலும் ஒரு முழு அளவிலான போர் வெடிக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. வெனிசுலாவும் ஒருபுறம் இராணுவ பயிற்சிகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். ட்ரம்ப் தன்னுடைய போர் விமானங்களையும் போர்க்கப்பல்களையும் வெனிசுலா அருகே நிறுத்தியிருக்கின்றார். இந்த நிலையில் அமெரிக்காவின் மிக முக்கியமான செனட்டர் ஷக் ஷாமர் அவர்கள் வெனிசுலாவுக்கு எதிரான நடவடிக்கைகளை ட்ரம்ப் தொடர்ந்தால் வெனிசுலாவுக்கு அமெரிக்க படைகள் அனுப்பப்படுவதை தடுக்க உடனடியாக போர் அதிகார தீர்மானத்தை நாங்கள் செனட்டில் சமர்ப்பிப்போம். போரை அறிவிக்கும் அதிகாரம் ட்ரம்பின் கைகளில் அல்ல, இது அமெரிக்க காங்கிரசின் கைகளில் மட்டுமே உள்ளது. வெனிசுலாவுடன் ஒரு தேவையற்ற போருக்கு அமெரிக்கா செல்வதை அமெரிக்க மக்கள் பெரிய அளவில் விரும்பவில்லை என்று ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கின்றார். இது ட்ரம்புக்கே தான் குண்டை தூக்கி போட்டிருக்கின்றார்.
உலக மக்களுக்கு இது ஒரு நல்ல செய்தி. ஆனால் ட்ரம்ப் தன்னிச்சையாக வெனிசுலா மீது போரை அறிவிக்க முடியாது என்று ட்ரம்புக்கும் அங்கு ஒரு நெருக்கடி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது எவ்வாறு செல்லப்போகிறது? ட்ரம்ப் இந்த நெருக்கடிகளை சமாளித்து வெனிசுலா மீது போரை தொடுப்பாரா? அவ்வாறு போர் ஏற்பட்டால் அந்த போர் எத்தகைய தாக்கங்களை ஏற்படுத்தும் என்பதையும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இறுதியாக ரஷ்யா நேட்டோவின் பல்வேறுபட்ட நாடுகள் மீது சைபர் தாக்குதல்களை கடந்த வாரத்தில் நடத்தியிருக்கும் சூழ்நிலையில் ரஷ்யாவின் சைபர் தாக்குதல்கள் வான்வெளி மீறல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக அதற்கு எதிராக முன்கூட்டிய தாக்குதல்கள் நடத்துவது குறித்து தீவிரமான ஒரு பரிசீலனை செய்து வருவதாக நேட்டோ நாடுகள் தெரிவித்திருக்கின்றன. ஜெர்மன், டென்மார்க், பிரான்ஸ், பிரிட்டன் போன்ற நாடுகள் ஒன்று கூடி ரஷ்யாவின் சைபர் தாக்குதல்கள் மற்றும் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வது தொடர்பில் தீர்க்கமான நடவடிக்கைகள் எடுப்பது குறித்து மிக தீவிரமான ஆலோசனை நடைபெற்றிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றது. இவர்கள் ஆலோசனை நடத்தி முடிப்பதற்குள் ரஷ்யாவின் தாக்குதல் நடந்துவிடும். இவர்கள் இரண்டு வருட காலமாகவே ஆலோசனை நடத்தி கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் ரஷ்யாவுக்கு எதிராக ஒரு சிறிய தாக்குதலை கூட தொடுப்பதற்கு இவர்கள் அச்சமடைந்திருக்கின்றார்கள் என்பதுதான் நிதர்சனம். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான சம்பவங்களாக பதிவாகி இருக்கின்றன. தொடர்ந்தும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகள் அனைத்தையும் ஒரே தளத்தில் தெரிந்து கொள்ள அகிலத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.